காட்டூர் மாகாளியோ நீயே. தெருவெல்லாம் பந்தலிட்டோம் தாயே. அம்மா தெருவெல்லாம் பந்தலிட்டோம் பாக்கு பாலை கொண்டு தாயே, பரமெல்லாம் பந்தலிட்டோம் தாயே. தரமாலை தட்டத்திலே புனுகு மருகிண்ணத்திலே அம்மா. நீலவண்ண கங்கை அம்மா தாயே. மங்கிலிய ஜொலிப்பிருக்க அம்மா மகராசி வரவழு அம்மா. கண்கண்ட தெய்வமே கருணையுள்ளம் கொண்டவளே அம்மா திரிசூலி மங்களை விசாலினியாகரி. அரச சந்தனமல் போசி பவள மல்லிகை பூச்சோடி, அரச சந்தனமல் பூசி பவள மல்லிகை பூச்சோடி அம்மா வராள கரளி பூச்சோடி தாயவளோ வராள அம்மா. மல்லிகை பூச்சோடி அம்மா மனங்கொலிக வராள, மல்லிகை பூச்சோடி அம்மா மனங்கொலிக வராள, மல்லிகை பூச்சோடி அம்மா மனங்கொலிக வராள அம்மா வராள மகாளி ஆத்தா வராள. அம்மா செண்பகமே வராள அம்மா வராள மகாளி அத்த வராளா அம்மா. செவ்வனடி போதொடியம்மா செண்பகமே வரா.
வழிபாடு பூஜைகள் பல்வேறு சிறப்பு வாய்ந்த வழிபாடு பூஜைகளோடு இனிதே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சகலருக்கும் சகல விதமான வரங்களையும் நலங்களையும் தந்து அருள்பாலிக்கும் விதமாக நம்மை காத்தருளும் அன்னையாக விளங்கும் காட்டூர் மாகாளியம்மன் திருக்கோவிலில் பூமி பூஜை வழிபாடு பூஜைகள் பல்வேறு சிறப்பு வாய்ந்த வழிபாடு பூஜைகளோடு இனிதே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நம்முடைய சூலூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தை சார்ந்த அனைத்து பக்தர் பெருமக்களும் தவறாமல் நம்முடைய அன்னையவளுக்கான திருத்தலத்தின் பூமி பூஜை வழிபாடு பூஜைகளில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நாள்தோறும் சுவாமிகளுக்கு திருத்தொண்டாற்றிக் கொண்டிருக்கும் அடியார் பெருமக்கள் நம்முடைய திருவிழாவுக்கான சிறப்பு வாய்ந்த வேள்வி பூஜைகளை செய்திடும் விதமாக வருகை தந்திருக்கிறார்கள். நூற்றி எண்பத்தி எட்டு கலசங்கள் நம்முடைய அன்னையவளின் பூமி பூஜைக்காக சிறப்பு வழிபாடு பூஜை செய்திடும் விதமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே சிறப்பு மிகு நம்முடைய அன்னையின் ஆலயத்தில் கட்டுமான பணிகளுக்காக நடக்கவிருக்கும் பூமி பூஜை வழிபாடு பூஜைகளில் அனைத்து பக்தர் பெருமக்களும் தவறாமல் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். வேண்டிடும் வரங்களை வேண்டியபடி வாரி வழங்கும் நம்முடைய அன்னையவளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லதொரு கட்டுமான பணிகள் இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. கட்டுமான பணிகளை தொடங்குவதற்கு முன்னதாக பூமி பூஜை செய்திடும் விதமாக நம்முடைய சிவாச்சாரியர் பெருமக்கள் திருக்கோவில் வளாகத்திற்கு வருகை தந்து நல்லதொரு வேள்வி பூஜைகள் எல்லாம் தற்போது துவக்கிட இருக்கிறார்கள். நூற்றி எண்பத்தி எட்டு கலசங்களை வைத்து சிறப்பு வழிபாடு பூஜைகள் செய்து இந்த கலச புனித நீரை அன்னையவளின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்து.
பேரன்பும் பெரும் மதிப்பு மிக்க சூலூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தை சார்ந்த அனைத்து பக்தர் பெருமக்களுக்கும் அன்னையினுடைய அடியார் பெருமக்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஓம் சக்தி. காட்டூர் மாகாளியம்மன் திருத்தலத்தின் சிறப்பானதொரு கட்டுமான பணிகள் பல்வேறு சிறப்பு வாய்ந்த முத்து சிவ சிவராமசுவாமி அடிகளார் அவர்களின் தலைமையில் சிவனடியார் பெருமக்கள் வேத மந்திரங்கள் ஓத இன்னும் சற்று நேரத்தில் வேள்வி பூஜைகள் எல்லாம் துவங்கி நடைபெற இருக்கிறது. நம்முடைய சமயம் சூலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் அதன் சுற்றுவட்டார பகுதி நடந்து கொண்டிருக்கும் நம்முடைய காட்டூர் மாகாளியம்மன் ஆலயத்திற்கான சார்பில் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில்.
அம்மையப்பருடைய பெருங்கருணையினாலே அம்மையினுடைய பல்வேறு கூறுகளிலே ஓர் கூறாக காவல் தெய்வமாக மகாளியம்மன் என்ற திருநாமம் தாங்கி அருள் செய்கின்ற நல்வேளையிலே அம்மையினுடைய ஆலயமானது திருப்பணிகள் செய்விப்பதற்காக பாலாலயம் என்று சொல்லப்படக்கூடிய இளங்கோவில் வழிபாடுகள் எல்லாம் நம்முடைய தென்சேரிமலை திருநாவுக்கரசு நந்தவன திருமடத்தினுடைய குருமகா சன்னிதானங்களுடைய அருளார்ந்த தலைமையினாலே சிறப்பாக நடைபெற்று பாலாலயம் நிறைவுற்று இன்று பூமி பூஜை என்று சொல்லப்படக்கூடிய இந்த கட்டுமான பணிகள் எல்லாம் நன்முறையாக அமையவும் கவின்மிகு தோற்றம் கொண்ட இந்த ஆலயமானது எந்தவித இடையூறும் இன்றி நன்முறையாக அமையும் பொருட்டு நிலத்திற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய நிலந்தேவரை வேண்டி உலகிலே ஓடக்கூடிய புண்ணிய நதிகளின் அருளாற்றலை எழுந்தருள் செய்கின்ற வண்ணமாக நூற்றி இருபத்தெட்டு கலசங்கள் அமைக்கப்பட்டு புனித நீருக்காக மூன்று பிரதான கலசங்களும் அமைக்கப்பட்டு இந்த அருள் வழிபாடுகள் நம்முடைய தென்சேரிமலை குருமகா சன்னிதானங்களுடைய அருளார்ந்த தலைமையிலே நடைபெறவிருக்கின்றன. நற்காலை பொழுதிலே நல்வேளையிலே திருவிளக்கு வழிபாடுகள் நிறைவுற்று இப்பொழுது வழிபாட்டினுடைய துவக்கமாக ஏற்றப்பட்ட திருவிளக்கு சோதியிலே நம்மை காக்கும் முகத்தானாக திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கின்ற பெருமானி சோதி வடிவமாகி விளக்கிலே எழுந்தருள் செய்து இங்கு இருக்கக்கூடிய இருளெல்லாம் நீங்கி ஒளியானது நிரம்பும் வண்ணமாக வழிபாட்டின் முதல் நிகழ்வாக திருவிளக்கு வழிபாடுகள் நடைபெறவிருக்கின்றன. தென்னாருடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுதது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மனத்தான் கண்டாய் மறைகாட்டு உரையும் மணாளந்தானே. என்றென்றும் திருமையொழியால் ஒரு காலத்தும் வணங்கிட மன்றுளார் அடியார் அவர் பாம்புகள் எதிரியும் உணவே உலக உடையாய் போற்றி, அடியார்க்கு விருதானே யாய் போற்றி, கொள்ளும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் கட்சிக்கரியாய் போற்றி, கிளைவாய் போற்றி, வில்லார் வியன் நரணமைதாய் போற்றி, வீரட்டங்காதல் விமலா போற்றி போற்றி. அப்படி கை கூப்பிக்கணும். மகளிர்கள் கை கூப்பிக்கணும். சொல்லக்கூடியதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளிச்சோதியே. தாழ் போற்றி பூமிமதி திருவாத போற்றி. தில்லைமணி குன்றத்தூர் செங்கிடாரடி போற்றி போற்றி. ஈராண்டு சிவஞான பெற்ற மெய்கண்டாரடிதாள் போற்றி. நாராண்டவள் அடியாருக்கு அருள் புரிந்த அருந்திரட்டால் மீராண்ட கணித நகர் மறைஞான சம்பந்த நிலத்தால் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பது மத்த படை பொறுத்த சிங்கையம் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. கல்லாளின் உடைய வந்து நான் மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாடுமாய். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் வாய் வருவாய் அருள்வாய் குகனே. சொக்கநாத பெருமான் திருவடிகள் காட்டூர் மாகாளியம்மன் திருவடிகள். ஓம் பாரடி ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, ஆக்கை உன்னடுங்கோயிலாய் புகுந்தாய் போற்றி, உயிருக்கு உயிரானவ போற்றி, மந்திரமும் தந்திரமும் ஆனாய் போற்றி, எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி, துயரச்சோதியானவ போற்றி போற்றி. புண்ணிய நதிகளின் புனிதத்தன்மையும் அருளாற்றலையும் ஒருங்கே எழுந்தருள் செய்கின்ற புனித நீர் வழிபாடு போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை பொற்கரணி தென்னீர் கோவியொடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்து எம் கூத்தனாரே. அருள் தரும் வருண பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆனைக்கா அண்ணல் மலரடிகள் போற்றி போற்றி. ஆற்று விலகை உடையாய் போற்றி. அடியாருக்கு பதிலாமிவாய் போற்றி போற்றி. ஓம் கடகளின் அரசே போற்றி. நர்மதை நதியாய் நல்லருள் போற்றி. என் சிறப்பே போற்றி. காவிரந்தையாய் காப்பாய் போற்றி. துங்காநிதி நங்காய் போற்றி. ஆண் புரணி அரசி போற்றி. தன்புரணி தாயே போற்றி போற்றி. நீரே போல்வான் கண்டாய் மறைகாட்டு உறையும் மனானந்தானே, மறைகாட்டு உறையும் மனானந்தானே. தாம் தொடர்பு கொண்ட இடமெல்லாம் தூய்மை செய்கின்ற வருணவர்க்கங்களே, எம் பெருமானின் திருச்சடையிலே உரைகின்ற கங்கை தாய் தங்களுடைய திருவாய் என்றும் என் வருக நாளும் உலகிலேயே மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடியது. அஞ்சுகந்தாடும் அவன்கள் மேவராய் மிகவும் மகிழ்ந்து கொள்வோம். வானவன் ஒற்றுணை திருந்தடி பொருந்த கை கொள்ள கற்றுணை பூட்டியோர் கடலே பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
விண்ணுறு அடுக்கிய விறகின் வல்லல் உன்னிய புகிழவை ஒன்றும் இல்லையம் பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றருப்பது நமச்சிவாயவே. பூவிடு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவிடு கருங்கலம் அருமைய நமச்சிவாய பத்தும் ஏத்தவனார் நமக்கு இடுக்கண் இல்லையே. நாவினை தழுவிய நமச்சிவாயவர்க்கும் ஏத்தவல்லார் நமக்கு இழுக்கண் இல்லையே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவா சித்தத்தவர்கள் தெளிந்த தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் மாவன அஞ்செழுத்துமே. போற்றிவோ நம சிவாய சிவாய நமவோம். ஓம் ஆழ்கரியதெல்லாம் அரண் நாமமே சொல்க. ஓம் அத்திரம் மாவன ஐந்தெழுத்தோமே. அற்றுலகை உடையாய் போட்டு வந்தாலும் அந்த இடையூறுகள் எல்லாம் பருதி முன் பனியே போல, அதாவது சூரியன் முன்னாடி இருக்கின்ற பனித்துளி எவ்வளவு முடத்தான் நினைவெனுக்கும் சேயாய் வருகையமையாண்ட செல்வா வருக உமையின்ற சிறுவா வருக இணை விழியால் பருகும் அமுதே வருக உயிர் பைங்கோ தலைக்க கருணை மழைவரப்பு முகிலே வருக நரும்பாகே வருக வரைகிணைத்த முருக வெட்கு முன்னுதித்த முதல்வா வருக மூரிக்கிழதை செங்கடு நீர் முனியே வருக வருக வருகவே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் முகத்துண்டாம் இடையூறுக்காகும் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு வாக்குண்டாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அருள்தரும் மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. கண்ணம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலரி பூமிசை எண்ணங்காளிக்குமாறு கண்டின் பிற இன்னும் காளிக்குமோ இப்பிறவியே. அருள் தரும் சித்தனாய்வார் பெரிய பிள்ளையார் வளரடிகள் போற்றி போற்றி போற்றி. எழுந்தருளிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை புகழ்பாக்களால் விண்ணப்பித்தல் வழிபாடும் நடைபெறுகிறது. பிடியதன் ஒரு உமை கொடமிகு கரியது, பிடியதன் ஒரு உமை கொடமிகு கரியது வடி கொடுதனதடி.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்ல விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற் பணிமின் கணிந்து நரை கொண்ட மலர் தூவி விஜயணிப்ப நாள்தோறும் முறை கொண்டு மேலடியார் முட்டாவி பணி செய்ய சிறை கொண்ட மன்னரை கொணர்ந்தடியார் புரிந்தேத்த சேளினார் வயல் உடைநூல் செங்காட்டம் புனியதனுள் தாளே நாள் கொழுஞ்சயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்திகள் வைத்து அடிபோற்றுகின்றேனே. சரம் காமுகவேல் போய மத கொடி சேதரது செய்த அத்துயரது கொடு சொப்பிரமணிபடும் அக்குண மரணிட இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமானி பட்டமிழ் மலர் கோடும் பணிவேனே. அருளரும் மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்படி எல்லாரும் இதை கை கொடுத்துக்க. எல்லாரும் விநாயகர் பெருமான் ரொம்ப குட்டியா அந்த இடத்துல இருக்கார். அவர் காதுக்கு நல்லா விழணும் அப்படின்னா அவர் காது ரொம்ப பெருசு. நம்ம பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப சிறுசு. நல்லா சத்தமா பேசினாலும் அவருடைய காதுக்கு இந்த விண்ணப்பம் சென்று சேரும். நாளும் கோளும் சத்தம் பத்து வெற்றிவேல் முருகனுக்கு. அந்த ஏர்போர்ட் பக்கம் முருகன் இப்பதான் வந்திருக்கார். நீங்க கூப்பிட்ட சத்தம் இந்த இடத்துக்கு வரணும்னா இன்னும் நல்லா சத்தமா பேசணும். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளா இந்நாளிலே எல்லாம் வல்ல ஐங்கர பெருமானே, தாங்கள் கொடுத்த அருளையும் பொருளையும் கொண்டு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்கின்ற எளிய வழிபாட்டிலே தாங்களே முதன்மை நாயகராக எழுந்தருளி எங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நாங்கள் தங்களுடைய அன்னையினுடைய ஓர்கூறாக விளங்குகின்ற அருள் தரும் மாகாளியம்மனுடைய ஆலயம் அமைகின்ற இந்த வளாகத்திலும் தங்களுடைய செங்கமல பொற்பாதங்களை நிலையாக நிலைநிறுத்தி அல்லன நீக்கி நல்லன தந்து நெறிப்படுத்தி தோன்றா துணையாக உடனிருந்து எங்களுக்கு அருள் புரியுமாறு அருளும் பொருளும் தாங்களே முன்னின்ற முதல்வனாக எங்களை வழிநடத்தி நாங்கள் அனைவரும் கருத்து வேறுபாடுகளின்றி தோற்றம் கொண்டு இவ்விடத்திலே எழுந்தருளும் முகத்தானாக எங்களுக்கு அருள் புரிவீராக. ஏற்படுகின்ற தடைகளும் இடையூறுகளும் தங்களுடைய திருவருள் கருணையினாலே நீங்கி இன்பம் தரும் வள்ளலாக எங்களுக்கு துணை நின்று அருள் புரிவீராக. எல்லாரும் விநாயகர் பெருமான மனதார வேண்டிக்கங்க. உங்களுடைய சார்பாக அங்க மலர் தூவி இப்பொழுது விண்ணப்பம் நடைபெறும். என்றும் இன்பம் பெருகுமேல் வினால் ஒன்று காதலித்துள்ளம் பொங்கிட மன்றுடார் அடியார் அவரது பண்புகள் என்றது எங்கும் நிலவே உலகள மாற்றுமையுடையாய் ஒற்றி வாழ் போற்றி போற்றி. எவ்விடத்திலும் நிகழாத மிக அருமையானதொரு நியமம். அதுபோல இந்த இதற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய நிலத்தேவரை வேண்டி இந்த இடத்திலே புனிதத்தன்மையானது நாளும் நாளும் இந்த திருப்பணி நிறைவடைந்த பின்னரும் இந்த ஆலயத்திலே விளங்கி தோன்றும் வண்ணமாக மிக அருமையாக அருட்குடங்கள் அமைக்கப்பட்டு புனித நீருக்கான வழிபாடுகள் இப்பொழுது துவங்க இருக்கின்றன. பரகாசத்திலிருந்து நமக்கு அருள் செய்யும் முகத்தானாக அம்மையம்மருடைய பெருங்கருணையானது அம்மையனுடைய மண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றிவோம். பரா.